والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن استنى بسنته إلى يوم الدين، أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, சொந்தங்களே, எம்முடைய மாதாந்த நிகழ்ச்சியின் தலைப்பாக நாவை பேணுதல் அல்லது நாவை பாதுகாப்போடு நடந்து கொள்ளுதல் என்ற தலைப்பிலே இந்த உரை அமைய இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நாவை பொறுத்தவரை மனிதனுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொடுக்கப்பட்ட ஒரு சிறப்பாக கூட எங்களால் பார்க்க முடிகிறது. இறைவனுடைய படைப்புகள் பல கோடிக்கணக்கான படைப்புகள் இருந்த பொழுதிலும் இந்த மனிதனை ஒரு சில விடயங்களை வைத்து இறைவன் அவனை சிறப்பு வாய்ந்தவனாக ஆக்கி வைத்திருக்கிறான். அதிலே ஒன்றாக அவனுடைய பிரெயின், அவனுடைய அந்த மூளையை சொல்லலாம். பகுத்தறிவோடு சிந்தனையோடு நடந்து கொள்ளக்கூடியவன் என்று சொன்னால் இந்த மனிதனை பார்க்கலாம். அதே போன்று அந்த வரிசையிலே இந்த நாவு என்பது கூட மனிதனுக்கு மாத்திரம் ஸ்பெஷலாக கொடுக்கப்பட்ட ஒன்று. எதனை பேச வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும், எப்படி பேசுவது போன்றவை எல்லாவற்றையும் இந்த மனிதனுக்கே இறைவன் கொடுத்திருக்கிறான். அதே போன்று அல் குர்ஆனிலே எத்தனையோ ஒழுக்கம் சார்ந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. ஒழுக்கங்கள் என்றால் என்ன, எதனை செய்தால் இறைவனுக்கு மிகவும் பிடிக்கும், மனிதனுடைய பண்பாடுகளை எவ்வாறு செம்மைப்படுத்துவது, எவ்வாறு செய்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியாக இருக்கும் என்று அல் குர்ஆனிலே ஏராளமான ஒழுக்கம் சார்ந்த வசனங்கள் இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். இந்த அத்துணை வசனங்களையும் பார்க்கிற நேரத்திலே இந்த நாவை பாதுகாத்தல், தன்னுடைய வார்த்தைகளை செம்மைப்படுத்துவது, இதனை தவிர்த்து விட்டு ஒழுக்கம் என்ற ஒரு தலைப்பை பேசிவிடவே முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த ஒழுக்கத்துடைய அடிப்படையாக இந்த வார்த்தை இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று எங்களுக்கு தெரியும் ஏராளமான ஹதீஸ் கிரந்தங்கள் இருக்கின்றன. புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசாயி, அபு தாவூத், இப்னு மாஜா என்று சொல்லி எத்தனையோ ஹதீஸ் கிரந்தங்கள் இருந்த பொழுதிலும் இந்த நாவை பாதுகாத்தல், பாபு ஹிஃப்தில் லிசான் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடத்தை பெரும்பாலான ஹதீஸ் கிரந்தங்களிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த நாவை பாதுகாப்பது என்பது அந்த அளவுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அல் குர்ஆனிலே இந்த வார்த்தையை குறித்து அல் குர்ஆனிலே ஒரு வசனம் இடம்பெறுகிற பொழுது, மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ஒரு வார்த்தையை கூட இந்த மனிதனால் பேசிவிடவே முடியாது. அந்த வார்த்தையை ஒரு மலக்கு அந்த இடத்துக்கு வந்து கண்காணித்துக் கொண்டு அவர் எதனை பேசுகிறார், நல்லதை பேசுறாரா அல்லது கெட்டதை பேசுறாரா, அவர் பேசக்கூடிய வார்த்தை என்ன என்ற தகவலை எல்லாம் பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். இந்த ரகீப் அதீத் என்று சொன்னால் மலக்குமார்கள் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். அதிகமானவர்கள் நாங்க நினைச்சு கொண்டிருக்கோம் ரகீப் என்பது ஒரு மலக்கு, அதீத் என்பது ஒரு மலக்கு என்று. அது மலக்கு அல்ல, ஒரு மலக்கை வர்ணிக்கிறான் அல்ல. ரகீப் என்று சொன்னால் அந்த இடத்துக்கு வந்து எங்களை பரிபாலனை, எங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மலக்கு.
அதீத் என்று சொன்னால் தூரத்துல இருந்து இல்ல, அண்மையில பிரசன்ட் பண்ணி நாங்க எந்த நேரத்துல எதை பேசுறோமோ அந்த இடத்துக்கு வந்து எங்களை பதிவு செய்கிறார், எதை பேசுகிறார் என்று சொல்லி. அப்ப இப்படியான ஒரு மலக்கு நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த வார்த்தையை குறித்து அல் குர்ஆனிலே இன்னும் ஒரு வசனம் இடம்பெறுகிறது. அல்லாஹ் சொல்கிறான், அலம் தர கைஃப தரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபா. நல்ல வார்த்தைகள், சிறந்த வார்த்தைகளை இறைவன் எப்படி உதாரணம் காட்டுவான்? கஷஜரத்தின் தய்யிபா, அழகான ஒரு மரத்தை போன்று, மிகவும் நேர்த்தியாக வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு மரத்தை உதாரணம் காட்டுகிறான். எதற்கு? சிறந்த வார்த்தைகளுக்கு. அப்ப அந்த மரம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அதனுடைய கிளைகள் வானம் அளவுக்கு உயர்ந்திருக்கும், அதனுடைய பெயர் நிலத்திற்கு கீழால் ஆழமாக பதிந்திருக்கும். அப்படி இருக்க வேண்டும் ஒருவருடைய வார்த்தை. ஒரு வார்த்தையை அவர் பேசுகிறார் என்று சொன்னால் அனைவரும் பயன் பெறக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த வசனத்தை தொடர்ந்து இரண்டாவது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், துத்தி உக்குலஹா குல்லஹி பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதியின் பேரிலே நிரந்தரமாக அந்த மரம் எல்லோருக்கும் பலன் கொடுத்து கொண்டே இருக்கும். அப்ப நான் பேசக்கூடிய ஒற்றை வார்த்தை என்னுடைய சொசைட்டிக்கு, நான் யாருக்கு பேசுறேனோ அவருக்கு பெனிஃபிட் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். போற போக்குல பொத்தம் பொதுவாக என்னுடைய வார்த்தையை பேசிவிட்டு செல்லவே முடியாது. என்னுடைய வார்த்தை ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், என்னுடைய வார்த்தை ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், என்னுடைய வார்த்தையிலிருந்து ஏதோ ஒரு நல்ல விடயத்தை நான் யாரிடம் பேசுகிறேனோ உரையாற்றுகிறேனோ அவர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனம் தெளிவாகவே கூறுகிறது. அதே போன்ற அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிற நேரத்திலே குறிப்பிட்டார்கள், ஒவ்வொரு நாளும் மனிதன் காலையை அடைகிற பொழுது, அவன் தூக்கத்திலிருந்து விழிக்கிற பொழுது, இதா அஸ்பஹ இப்னு ஆதம் ஃபஇன்னல் அஅதாஅ குல்லுஹா, மனிதனுடைய உறுப்புகள், இந்த கையாக இருக்கட்டும் காலாக இருக்கட்டும், ஏனைய அனைத்து உறுப்புகளும் துகஃபிருல் லிசான், நாவை பார்த்து பணிவாக நாவோடு பேசலாம். எப்படி பேசலாம்? பணிவாக, அடக்கமாக பேசலாம். இத்தகில்லா ஃபீனா, எங்களுடைய விடயத்திலே இறைவனை பயந்து கொண்டு. இந்த நாவை பார்த்து ஏனைய உறுப்புகள் எல்லாம் பேசலாம், பணிவாக சொல்லுது, எங்களுடைய விடயத்தில இறைவனை நீ அஞ்சிக்கொள், பயந்து கொள். ஏன்னு சொன்னால் ஃபைன்னமா நஹ்னு பிக, நாங்கள் அனைவரும் உன்னை நம்பித்தான் இருக்கிறோம், உன்னை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம். ஃபைதஸ்தகம்த, நீ மட்டும் நேர்த்தியாக சீரானதாக இருந்து விட்டால் இஸ்தகம்னா, நாங்களும் நேர்த்தியாக சீரானதாக இருந்து விட்டோம். அதே போன்று நீ மட்டும் கொஞ்சம் தாறுமாறாக, கொஞ்சம் நெளிவு வளைவாக, கொஞ்சம் கோணலாக நடந்து விட்டால் நாங்களும் கொஞ்சம் தாறுமாறாக கோணலாக தான் இருப்போம். அப்ப எங்களுடைய ஒட்டுமொத்த செயற்பாடுகளும் இந்த நாவை பேஸ் பண்ணி தான் இருக்குது. நாவு எதனை பேசுகிறதோ அதனை ஒட்டி என்னுடைய செயலும் பின்னாலே வருகிறது. கோபமாக பேசக்கூடிய நேரத்தில் என்னுடைய கை துடிக்கும், அன்பாக பேசக்கூடிய நேரத்தில் என்னுடைய உறுப்புகள் எல்லாம் சாந்தமாக போகிறது. இது ஒரு சைக்காலஜி. மென்மையாக பேசுகிற நேரத்தில், அமைதியாக பேசுகிற நேரத்தில் என்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் அப்படியே ஒரு அமைதியை ஃபீல் பண்ணும். எப்பொழுதெல்லாம் என்னுடைய வார்த்தைகள் கடினமாக இருக்குமோ, பிறரை காயப்படுத்துவதாக இருக்குமோ, காரசாரமானதாக இருக்குமோ, என்னுடைய உடல் உறுப்புகளும் அதற்கு அமையவே அதனுடைய செயற்பாடுகளை அமைத்துக் கொள்ளும். இப்ப நான் பார்க்கிறோம், கோபப்படக்கூடிய ஒருவன் தான் கையை தூக்குகிறான் அடிப்பதற்கு. கோபப்படக்கூடிய வார்த்தைகளை அவருடைய மனது போன போக்கிலே சார ஒரு மலைச்சாரலை கொண்டு தூவக்கூடிய ஒருவன் தான் எத்தனையோ பாவமான செயல்களை செய்வதற்கு இந்த வார்த்தை காரணமாக அமைகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆக ஒவ்வொரு நாளும் காலையிலே இந்த உடல் உறுப்புகள் நாவை பார்த்து அமைதியாக, மிகவும் தாழ்மையாக, பணிவாக கேட்கிறது, நீ கொஞ்சம் இறைவனை பயந்து கொள், நீ மட்டும் சீராக இருந்து விட்டால் நாங்களும் சீர், நீ மட்டும் கொஞ்சம் மாற்றமாக கொஞ்சம் குளறுபடி பண்ணிட்டாய் என்று சொன்னால் நாங்களும் அதற்கேற்பவே செயல்பட்டு விடுவோமே என்று சொல்லி ஒவ்வொரு நாள் காலையிலும் இந்த உடல் உறுப்புகள் கூறுவதாக இருந்தால் என்னுடைய நாவை நான் எந்த அளவுக்கு பொத்தி பொத்தி பாதுகாக்க வேண்டும், என்னுடைய வார்த்தைகளை எப்படி நான் செலக்ட் பண்ணி பேசணும் என்றதை இந்த வசனங்கள்ல பார்க்கிறோம். அதே போன்ற அன்புக்குரியவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டார்கள், லா யஸ்தகீமு ஈமானு அப்தின் ஹத்தா யஸ்தகீம கல்புஹு. ஒருவருடைய உள்ளம் நிலை பெறுகிற வரைக்கும், ஒருவருடைய உள்ளம் சீராக நேர்த்தியாக இருக்கின்ற வரைக்கும் அவருடைய அந்த ஈமான் நிலை பெறவே பெறாது. அப்ப யாருடைய ஈமான் நிலையானது, யாருடைய ஈமான் நேர்த்தியானது என்பதை பார்க்கிற பொழுது அவருடைய உள்ளம் நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்பது நிபந்தனை. அப்ப யாருடைய உள்ளம் நேர்த்தியாக இருக்கும் என்று சொன்னால் ஹத்தா யஸ்தகீம லிசானுஹு, எவருடைய நாவு நேர்த்தியாக இருக்குமோ அவருடைய உள்ளம் தான் எப்பொழுதும் ஒரு ஸ்டேபிளா நேர்த்தியாக இருக்கும். இது ஹதீஸ். காலம் ஃபுல்லாக நாங்கள் எங்களுக்கு ஞாபகம் தெரிந்த நாட்களில் இருந்து மரணம் வரைக்கும் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அத்துணை நன்மைகளையும் நாங்கள் பேசக்கூடிய ஒற்றை வார்த்தை அப்படியே கொள்ளையடித்து விட்டு செல்கிறது. நாங்க போற இடத்துல சொல்லிட்டு போவோம், உங்களை தான் மலை போல நம்பி இருக்கிறோம், நீங்க மட்டும் எனக்கு இந்த உதவியை செஞ்சு தரலன்னு சொன்னால் அதோட நான் முடிஞ்சது, எனக்கு உதவி கேட்கறதுக்கு யாருமே கிடையாது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறோமே, இது பிதஅத் இல்லையா? இது ஷிர்க் இல்லையா? இறைவனிடம் தவக்குலை வைக்க வேண்டும். இறைவன் மனித வடிவில் ஏதோ ஒரு வடிவினை சபபாக வைத்து அதற்கான வழிகளை உதவிகளை ஏற்படுத்தி தருவார். நீங்க செய்யலாட்டி என் வாழ்க்கையே முடிஞ்சது, நீங்க உதவலன்னு சொன்னால் எங்களுடைய குடும்பமே அழிஞ்சு போய்க்கிறோம். வாழ்க்கையை கொடுப்பதும் ரிஸ்கை அளிப்பதும் இறைவன் அல்லவா? அப்ப இந்த ஒற்றை வார்த்தை நாம் சேர்த்து வைத்திருந்த அத்துணை அமல்களையும் அப்படியே அழித்து விடுகிறது என்று சொன்னால் இந்த நாவுடைய, இந்த பேச்சுடைய பாரதூரம், அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு இடத்துல அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒரு முக்கிய இஸ்லாத்திலே மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். இப்ப நான் புரிஞ்சுக்கொள்ளணும், முஸ்லிம்கள் என்று சொன்னால் டெபினேஷன் என்ன, முஸ்லிம்கள் என்று சொன்னால் வரையறை என்ன, என்ன தெரிஞ்சு வைத்திருக்கிறோம்? யார் முஸ்லீம்? அழகான ஆடை, நேர்த்தியாக ஒரு தலைப்பாய் அணிந்திருக்கிறார், ஒரு தொப்பியை அணிந்திருக்கிறார், நல்ல தாடி வைத்திருக்கிறார், எல்லோரோடும் சிரித்து அன்பாக பேசுகிறார் என்று சொன்னால் இவர் முஸ்லிமா என்று சொல்லி கேட்டால் இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துது யார் முஸ்லீம், முஸ்லிம்களுக்கான டெபினேஷன் என்னன்னு சொல்லி சொல்லுது. அப்ப அந்த அபூ மூசா அல் அஷ்அரி அவங்க கேட்கிறாங்க, ஐயுல் முஸ்லிமீன் அஃதல், முஸ்லிம்களிலே சிறந்தவர்கள் யார், யார் முஸ்லிம் என்று கேட்கிறார் ஒரு கேள்வியை. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பதிலை பாருங்க, என்ன அழகாக ஆன்சர் சொன்னார். மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, ஒரு முஸ்லிம் அவனுடைய நாவிலிருந்தும் அவனுடைய கரத்திலிருந்தும் அவனுடைய செயற்பாடுகளில் இருந்தும் ஏனைய முஸ்லிம்கள் யாரிடம் இருந்து ஒரு பாதுகாப்பை உணர்கிறார்களோ, பாதுகாப்பை பெற்றுக் கொள்கிறார்களோ, இவர்தான் முஸ்லிம். அப்ப இந்த இடத்துல எங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், யாரு முஸ்லிம் என்பதற்கான ஒரு வரைவிலக்கணத்தை இந்த ஹதீஸ் கொடுக்கிறது. என்னுடைய நாவு பிறரை காயப்படுத்துகிறது, என்னுடைய நாவு பிறருடைய உணர்ச்சிகளை உடைத்து நொறுக்குகிறது, என்னுடைய நாவு பிறரை அப்படியே மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் விட்டு செல்லுகிறது, என்னுடைய செயல் பிறரை காயப்படுத்துகிறது என்று சொன்னால் நான் எப்படி உண்மையான ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும்? இந்த முஸ்லிம் என்ற இந்த டைட்டிலே எங்களுக்கு பொருந்தாதே. யாருடைய வார்த்தையும் யாருடைய செயலும் சீராக இல்லையோ இவர் சரியான ஒரு முஸ்லீமாக இருந்துவிட முடியாது என்பதற்கு இந்த ஹதீஸ் சான்றாக அமைகிறது. அப்ப பேசக்கூடிய வார்த்தைகளை செலக்ட் பண்ணி பேசணும், பிறர் காயப்படாமல் பேச வேண்டும், பிறரை அன்பாக பேச வேண்டும், பிறர் மகிழ்விக்கக்கூடிய அளவுல பேசணும், சத்தியத்தை பேச வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் சூசகமாக சொல்கிறது. அதே போன்று அன்புக்குரியவர்களே, இந்த இஸ்லாத்தை பத்தி இந்த ஹதீஸ் சொல்லியாச்சு. முஸ்லிம்கள் என்றால் யார், அவருக்கான வரைவிலக்கணத்தை இந்த ஹதீஸ் பேசியாச்சு இல்லையா? நெக்ஸ்ட் முஃமின்களுடைய பண்பையை பத்தியும் இந்த ஹதீஸ் பேசுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் ஈமான் கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான விடயம், ஈமானை பற்றி பேசுகிறது, ஒரு முஃமினுடைய பண்பை பற்றி இந்த ஹதீஸ் பேசுகிறது. ஃபல் யகுல் கைரன் அவ் லியஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், அவருடைய வார்த்தைகள் சிறந்ததாக அமையட்டும், சத்தியத்தை பேசட்டும், எப்பொழுதும் எல்லோருக்குமே உண்மையாளராக இருக்கட்டும், பேசினால் நல்லதையே பேசட்டும். அவர் லியஸ்முத், அல்லது நல்ல வார்த்தை இல்லையா, சிறந்த பேச்சு வராதா, லியஸ்முத், அவர் அமைதி காக்கட்டும், மௌனமாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள். இது ஒரு முஃமினுடைய பண்பு. மேல சொன்னாங்க எப்படி, முஸ்லிம் என்பவர் அவருடைய நாவிலிருந்தும் அவருடைய செயலிலிருந்தும் ஏனைய முஸ்லிம்கள் பாதுகாப்பை பெற வேண்டும். அப்படி பெற்றால் தான் ஒருவர் முஸ்லிமாக இருக்க முடியும். இது ஒரு முஸ்லிமுக்கான டிஃபினேஷன். அதே போல முஃமினை பற்றி பேசக்கூடிய நேரத்துல எப்பொழுதும் அவருடைய வார்த்தை சிறந்த வார்த்தையாக இருக்குமே.
அப்படி சிறந்த வார்த்தை அவரிடம் இல்லை என்று சொன்னால் அவர் எப்பொழுதும் மௌனமாகவே இருப்பார். மௌனம் என்பது எல்லா நேரத்திலும் எல்லாவற்றிற்கும் மிகவும் பொருத்தமான ஒன்று. அமைதியாக இருந்து விட்டாலே போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்வார்கள், அஸ்ஸம்து ஹுவ நஜாத், மௌனமாக இருப்பதுதான் உங்களுக்கான வெற்றி, அது பாதுகாப்பு கேடயம் என்று சொன்னார். எல்லாவற்றிற்கும் இந்த ஒற்றை வார்த்தை போதும் என்னுடைய குடும்பத்துக்கு மத்தியிலே பிரச்சனைகள் ஏற்படுத்து, ஒற்றை வார்த்தை போதும் என்னுடைய மார்க்கத்திலிருந்து என்னை அப்படியே முர்த்தத்தாக ஆக்கி வைப்பதற்கு, ஒற்றை வார்த்தை போதும் இறைவனுக்கு எதிராக பேசுவதற்கு, ஒரு ஒற்றை வார்த்தை போதும் என்னுடைய சமூகத்திலே பல மாற்றங்களையும் பல சீர்கேடான செயல்களையும் ஏற்படுத்துவதற்கு. இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம், சிறந்த தலைவர்கள் என்று போற்றக்கூடியவர்கள் எல்லாம் மிகச்சிறந்த பேச்சாளர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய ஒற்றை வார்த்தையை வைத்துக் கொண்டு அந்த தலைவர்களுக்கு பின்னால் ஏராளமான எக்கச்சக்கமான தொண்டர்கள் சென்று கொண்டு இன்றைக்கு நாட்டையும் சமூகத்தையும் எப்படியெல்லாம் சீர்கேடான செயல்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொண்டுதானே இருக்கிறோம். ஒற்றை வார்த்தை என்பது மனிதன் தனி மனிதனை மட்டுமல்ல, சமூகத்தையும் தாண்டி இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பை கூட அப்படியே இல்லாமல் ஒழித்துவிடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த நாவுடைய பாரதூரத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது ஒரு ஹதீஸ்ல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்திற்குள் என்னை இட்டுச் செல்லக்கூடிய ஒரு அமல், இதனை செய்தால் சொல்லி என்னை சொர்க்கத்திற்குள் இட்டுச் செல்லும் ஒரு அமல், இதனை செய்தால் என்னை நரகத்தை விட்டு தூரமாக்க வேண்டும், அப்படியான அமலை சொல்லித்தாங்க கேட்கும் நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக சில விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. இறைவனை மாத்திரம் வணங்குங்கள், வேற யாருக்கும் இணை வைத்து விடாதீர்கள், நீங்க தொழுங்க, நோன்பு குடிங்க, ஜகாத் கொடுங்க போன்ற செய்திகள் எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லிவிட்டு வந்து மிக நீண்ட ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் அல் ஹதீஸ் தவீல், மிக நீண்டமான ஒரு ஹதீஸ். இது எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக சொல்லுகிறார்கள், ஃபஅഖத பிலிசானிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் சில விடயங்களை தொட்டு பேச மாட்டார்கள். தன்னுடைய கரங்களால் தொட்டு பிடித்து பேசுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் பேசுவது கிடையாது. ஒரு சில முக்கியமான நேரங்களில் தான் அவர்கள் சில விடயங்களை தொட்டு பேசுவார்கள். தாடியை பற்றி பேசக்கூடிய நேரத்திலே தாடியை பிடித்து பேசுவார்கள். அதே போன்று இந்த நாவை பற்றி பேசக்கூடிய நேரத்திலே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஅഖத பிலிசானிஹி, தன்னுடைய நாவை பிடிக்கிறார்கள். பிடித்து சொல்லுகிறார்கள், யா முஆத் குஃப அலைக ஹாதா, இதை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், இந்த விடயத்திலே மிகவும் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்படுகிறது. யா ரசூலல்லாஹ், அஇன்னா லமுஆஹிதூன பிமா நதகல்லமு பிஹி, நாங்கள் பேசக்கூடிய எங்களுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் நாங்கள் மறுமை நாளிலே குற்றம் பிடிக்கப்படுவோமா, நாங்கள் தண்டனை கொடுக்கப்படுவோமா என்று ஆச்சரியத்தோடு கேட்கிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சகிலத்க உம்முக யா முஆத் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்லுகிறார்கள், ஹல் யகுப்புன் நாஸ ஃபின்னாரி அலா வுஜூஹிஹிம், நரகத்திலே மனிதர்களை முகம் குப்புறவாக போடக்கூடியது எது என்று தெரியுமா? எது தெரியுமா? இல்லா ஹஸாயிது அல்சினத்திஹிம், தன்னுடைய நாவு பேசியதனுடைய விளைவாகத்தான் இவர்கள் எல்லாம் நரகத்திலே முகம் குப்புறவாக விழுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்ப நாம் பேசக்கூடிய, நாம் எதுவெல்லாம் பேசினோமோ என்னுடைய நாவு பேசியதுடைய விளைவுதான் நரகத்திலே அநேகமானவர்கள் முகம் குப்புறவாக. இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு அச்சுறுத்தலை பார்க்க வேண்டும். நரகத்திற்குள் நுழைவார் என்று பேசவில்லை, நரகத்திற்கு இட்டு செல்ல வேண்டும் பேசவில்லை, நரகத்திலே முகம் குப்புறவாக இட்டு செல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நரகத்தை பத்தி எத்தனை ஏராளமான ஹதீஸ்கள் வந்திருக்கிறது, நரகத்துக்கு இட்டு செல்லக்கூடிய ஹதீஸ்கள் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சாதாரணமாக நரகத்திற்கு நுழைவது அல்ல, முகம் குப்புறவாக உங்களை நரகத்திற்குள்ளே அப்படியே இழுத்து வீசப்படும். எது தெரியுமா? உங்களுடைய நாவினால் ஏற்பட்ட அந்த விளைவு தான் உங்களை இட்டுச் செல்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அதே போன்று அல் குர்ஆனிலே இறைவன் ஒரு வசனத்தை கூறுகிறான், ஹம்மாஸின் மஷ்ஷாஇன் பினமீம், யாரெல்லாம் புறம் பேசி தெரிவார்களோ, யாரெல்லாம் குறை கூறி தெரிவார்களோ, இவர்களுக்கெல்லாம் மிக மோசமான தண்டனை இருக்கிறது. ஹம்மாஸ், ஹம்மாஸ் என்று சொன்னால் செயற்கள் எல்லாம் மோசம், குறை கூறி தெரிவார்கள், புறம் பேசி தெரிபவர்கள். மஷ்ஷாஇன் பினமீம், அவர்கள் போற இடமெல்லாம் இன்னொருவரை பற்றி குறை, இவரை பார்த்தீங்களா, அவர் அப்படி செஞ்சாரு இப்படி செஞ்சாரு, நமக்கு தேவையே இல்லை. கீபத்து, புறம் பேசுவது, இஃப்திரா, இட்டு கட்டுவது, இது அனைத்திற்கும் தலையான மூல காரணம் இந்த நாவு தானே. இதனை அடக்கி கொண்டால் என்னிடமிருந்து புறமே வராதே. போற இடத்துல எல்லாம் ஏதாவது ஒன்றை பேசுவதற்கு முனைகிற பொழுதுதான், பேசுவதற்கு எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை என்று என்னுடைய மைண்டுக்கு தோணுகிற பொழுதுதான் யாரையாவது பற்றி நான் என்னுடைய வாயை திறந்து பேசுகிறேன். அமைதியாக இருந்துருப்போமே. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அஸ்ஸம்து அன்-நஜாத், பொறுமை என்பது இதுதான் கேடயம், இதுதான் வெற்றி. யாரெல்லாம் பொறுமையாக இருப்பார்களோ இவர்கள் தான் வெற்றியாளர்கள். போற இடத்துல எல்லாம் நாங்கள் பேசுவது கட்டாயமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸோடு தொடர்பான இன்னும் ஒரு ஹதீஸை சொன்னார்கள். எப்படி என்று சொன்னால், இன்னமன் அஹப்பக்கும் இலை, இன்னமன் அஹப்புக்கும் இலை, உங்களிலேயே எனக்கு மிகவும் அன்புக்குரியவர், சிநேகிதத்துக்குரியவர், மிகவும் அன்புக்குரியவர். வஅக்ரபுக்கும் மின்னி மஜ்லிஸன் யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே எனக்கு அண்மையிலே அமர்ந்திருப்பார், எனக்கு மிகவும் நெருக்கத்துக்குரியவர். அதே போன்று மறுமை நாளிலே எனக்கு அண்மையில பக்கத்துல உட்கார்ந்து கொண்டிருப்பவர் யார் தெரியுமா? அஹ்சனுக்கும் அஹ்லாகா, நல்லொழுக்கம் உள்ளவர்கள். அவருடைய வார்த்தை அழகானது, அவருடைய செயல் அழகானது, அவருடைய எல்லா நடவடிக்கைகளும் சிறந்ததாக இருக்கும். மனிதன் என்று சொன்னால் இப்படி வாழ வேண்டும். எந்த தீய பழக்கமும் இல்லை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. இவரோட பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம், இவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்று தோணும். இப்படியான சிறந்த நல்லொழுக்கம் இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர் மறுமை நாளிலே எனக்கு அண்மையிலே உட்காருவார், எனக்கு மிகவும் விருப்பத்துக்குரியவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களே. இப்படி கூறிவிட்டு அடுத்ததாக சொல்கிறார்கள், வ இன்ன அபஅதக்கும் இலைய வ இன்ன அப்கதக்கும் இலைய, எனக்கு மிகவும் கோபத்துக்குரியவர், எனக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியவர். வ அபஅதக்கும் மின்னி யௌமல் கியாமா, அது மட்டுமல்ல கியாமத்து நாளிலே என்னை விட தூரத்துலதான் அவர் இருப்பார், எனக்கு அண்மையில வாழ்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, என்னை விட்டு வெகு தூரத்துலதான் அவர் இருப்பாரு. இப்படியானவர் யார் தெரியுமா? அஸ்ஸர்சாரூன். சர்சாரூன்டா யாரு? கஸ்ரத்துல் கலாம், அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பவர்கள். சட்டபாக்ஸ் சொல்லுவோம் இல்லையா, வாயை திறந்தா எப்படா மூடுவாருன்னு சொல்லி எதிர்பார்ப்போம். நல்ல விஷயங்கள் பேசலாம், ஆனால் எப்படா இவர் வாயை மூடுவாருன்னு சொல்லி எதிர்பார்ப்போம் இல்லையா? அதிகமாக பேசுவதை கூட இந்த மார்க்கம் கொஞ்சம் கண்டிக்கிறது. வார்த்தைகளில் கவனமாக இருந்து விடுங்கள். என்னுடைய வார்த்தை யாரையும் காயப்படுத்தி விடக்கூடாது, யாருடைய மனதையும் உடைத்து விடக்கூடாது. அப்ப அதிகமாக பேசுவது கூட கியாமத்து நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அண்மையில் செல்வதை தடுத்து விடுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கோபத்தை உண்டாக்குகிறது என்று சொன்னால் இந்த வார்த்தைகளை எப்படி பேச வேண்டும்? என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் நான் மிகவும் சிந்தித்ததற்கு பின்னால், நீண்ட நேரம் நெடிய நேரம் சிந்தித்ததற்கு பின்னால் இந்த வார்த்தையை நான் வெளியில விடணும். சொல்வார்கள் இல்லையா, இந்த வார்த்தை வருவதற்கு முன்னால் அந்த வார்த்தை எனக்கு அடிமை, அந்த வார்த்தை வந்ததற்கு பின்னால் அந்த வார்த்தைக்கு நான் அடிமை. அந்த வார்த்தையை திருப்பி எனக்குள்ள எடுத்து போட முடியுமா? போட முடியாது. நாங்க எத்தனை பேர் ஒரு கசப்பான நிகழ்வு, கசப்பான சம்பவம் நடந்து முடிந்ததற்கு பின்னால் எத்தனை பேர் நாங்க கவலைப்பட்டிருக்கோம், இந்த வார்த்தையை பேசாம இருந்திருக்கிறேன், இதை சொல்லாம இருந்திருக்கிறேன், நான் கொஞ்சம் அமைதி காத்திருக்கிறேன் சொல்லி எத்தனை பேர் கவலைப்பட்டிருக்கோம். அந்த வார்த்தையை நாங்கள் திருப்பி உள்வாங்கிக் கொள்ள முடியுமா? முடியவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸப்ரு இந்த சதமத்தில் ஊலா, முதலாவது ஒரு சம்பவம் நடக்கக்கூடிய நேரத்திலே, ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடிய நேரத்திலே, ஏற்படக்கூடிய நேரத்திலே அமைதி காப்பதுதான் அது உண்மையான ஒரு பொறுமையாக இருக்கும். எல்லாம் முடிஞ்சு பேச வேண்டியதெல்லாம் பேசிவிட்டு, திட்ட வேண்டியதையெல்லாம் திட்டு தீர்த்து விட்டு நான் அமைதியாக இருக்கிறேன் என்று சொன்னால் அது அமைதியே அல்ல. என்னுடைய வார்த்தைகள் எனக்கே தெரியாமல் வந்துவிடும். இந்த வார்த்தை இருக்குது இல்லையா, அந்த வார்த்தை பிரெயினை கண்ட்ரோல் பண்ணிருக்கும். சில நேரத்துல என்னோட அன்கான்சியஸ், என்ன கான்சியஸ்ல நான் எனக்கு தெரிந்து பேசுவதல்ல, அன்கான்சியஸ் எனக்கு தெரியாமலேயே என்னுடைய வார்த்தைகள் வந்து விழுந்துவிடும். இந்த வார்த்தையை எங்களுக்குள்ளால் மீண்டும் செலுத்தி விடவே முடியாது. இது இறைவனை கோபம் ஏற்படுத்துகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது, சமூகத்திலே பாரிய விளைவை ஏற்படுத்துகிறது. அப்ப இப்படியான வார்த்தைகளை தன்னுடைய வாழ்க்கையில் நாங்கள் எப்படி பார்த்து பார்த்து பேச வேண்டும். அதே போன்ற அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் அதிகமாக பேசுபவர்களை பார்த்து மிக முக்கியமான செய்தி ஒன்றை சொன்னார்கள். லா துக்ஸிருல் கலாம்.
பிகைரி திக்ரில்லா, நீங்கள் பேசுறதாக இருந்தால், நீங்கள் அதிகமாக நாவை பயன்படுத்த விருப்பப்பட்டால் இறைவனை துதி செய்கிற விடயத்திலே பயன்படுத்துங்கள். சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா யஸாலு லிசானுக ரத்பம் மின் திக்ரில்லாஹ், உன்னுடைய நாவு இறைவனை ஞாபகம் செய்து செய்து, இறைவனை புகழ்ந்து புகழ்ந்து, இறைவனை துதித்து துதித்து எப்பொழுதும் ஈரமானதாக இருக்க வேண்டும். வெறும் பேச்சுக்கள், வீணான பேச்சுக்கள், கோல் சொல்வது, புறம் பேசுவது, இவ்வாறான விடயங்களிலே என்னுடைய நாவு பேசி பேசி அது ஈரமாக இருப்பதை இந்த மார்க்கம் சொல்லவில்லை. இறைவனை ஞாபகம் செய்து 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 என்னுடைய நாவு ஈரமானதாக இருக்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் வலியுறுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை ஞாபகம் செய்யாத வேணைய பேச்சுக்களில் அதிகமாக பேசாதீர்கள், இந்த வார்த்தைகளை அதிகப்படுத்தாதீர்கள் என்று சொன்னார்கள். ஃபைன்ன கஸ்ரத்தல் கலாம் பிகைரி திக்ரில்லாஹ், அல்லாஹ் அல்லாத, அல்லாஹ்வை ஞாபகம் செய்யாத விடயங்களிலே தன்னுடைய வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துவது என்ன ஆகும் தெரியுமா? கஸ்வத்துல் கல்ப், கஸ்வத்துல் கல்ப் என்று சொன்னார்கள். இந்த உள்ளத்தை அப்படியே கடினமானதாக ஆக்கிவிடும். நீங்க பார்க்க, உங்களுக்கு அழகா பார்க்கணும். நீங்க போற, நீங்க உங்களுடைய சொசைட்டில நீங்க யாரோட எல்லாம் பழகுறீங்களோ, உங்களோட குடும்பத்தினர்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்கல், இதெல்லாம் பாருங்க. யாரெல்லாம் அதிகமாக பேசுவார்களோ உள்ளம் கனத்திருக்கும். கொஞ்சம் கடுமையான ஒரு ஆளா தான் நாங்க பார்ப்போம். கொஞ்சம் கரடுமுரடான ஆள் தான், அவரோட பேசி தப்பிக்க இயலாது, அவர் கொஞ்சம் கரடுமுரடானவர் என்று அதிகமாக பேசுறாரு. அது சொல்லுகிறது, அதிகமாக வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டால் அவருடைய உள்ளம் கடினமானதாக இருக்கும். அல்லாஹ்வை விட்டு மிகவும் தொலைவில் இருக்கக்கூடியவர், அல்லாஹ்வுக்கு நெருக்கமே கிடையாது. அப்படியானவர் யார் தெரியுமா? அல் கல்புல் காசி, யாருடைய உள்ளம் கனத்த உள்ளமாக இருக்குமோ, யாருடைய உள்ளம் கரடு முரடானதாக இருக்குமோ, இவர்தான் அல்லாஹ்வை விட்டு மிகவும் தூரமானவர் என்று மிக எச்சரிக்கையான ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லுகிறார்களே. அப்ப கரடு முரடான உள்ளம் உள்ளவர்கள் அதிகமாக பேசுகிறார்கள். அப்ப எதை நாங்க இந்த இடத்துல தவிர்த்து கொள்ளணும்? அதிகமான பேச்சு, தேவையில்லாத பேச்சு, எதுவெல்லாம் சத்தியத்தை பேசுமோ, எதுவெல்லாம் மார்க்கத்துக்கு முரணானதாக அமையுமோ, இது எல்லாவற்றையும் நாங்கள் தவிர்த்திருக்க வேண்டும். அதே போன்ற அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை என்னென்ன விடயங்களை இந்த மனிதனுக்கு நல்லதாக ஆக்கி கொடுக்கிறது என்பதை பாருங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹல் இப்னு சஅத் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மிக முக்கியமான செய்தி, மை யத்மன்லி மா பைன லிஹ்யைனி, இந்த ரெண்டு தாடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த நாவை யாரு பாதுகாப்பாக பேணுதலாக நடந்து கொள்வார் என்று எனக்கு ஒரு வாக்குறுதியை அளிப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நாவை நான் பேணி பாதுகாப்பேன், இந்த நாவை நான் வேலையை மோசமான தீய செயல்களுக்கு பயன்படுத்தி விடவே மாட்டேன், மார்க்கத்துக்கு முரணான செயல்களில் பயன்படுத்தி விடவே மாட்டேன் என்று யாரு வாக்குறுதி கொடுப்பாங்களோ, வமா பைன ரிஜிலை, அதே போன்று இரண்டு காலுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மர்மஸ்தானத்தையும் நான் தீய விடயங்களில் பயன்படுத்தி விடவே மாட்டேன். இறைவன் கூறக்கூடிய ஹலாலான விடயத்தில் தான் பயன்படுத்துவேன் என்று யாரு வாக்குறுதி கொடுப்பாரோ அது மன் லஹு அல் ஜன்னா. என்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? இவருக்கு சுவர்க்கத்திலே ஒரு வீட்டுக்கு நான் கேரண்டி. இப்ப சுவர்க்கத்துடைய அந்த சுவர்க்கத்தை நாங்க இமேஜின் பண்ணி பார்த்து விடவே முடியாது. என்னுடைய கண்ணால் பார்த்தில்லாதது, என்னுடைய சிந்தனையால் சிந்தித்து இல்லாதது, என்னுடைய மூளைக்கு அது படவே படாது, மிகவும் பிரமாண்டமானது, இறைவனுடைய படைப்பு அது. இந்த சுவர்க்கத்திலே ஒரு வீட்டை, ஒரு மாளிகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேரண்டி பண்ணி சொல்றாங்க. யாரெல்லாம் இந்த ரெண்டு விடயத்தை பாதுகாப்பார்களோ, பேணுதலாக நடந்து கொள்வார்களோ, இவங்களுக்கு நான் கேரண்டி பண்றேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த நாவை பேணி பாதுகாப்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக மார்க்கத்தில் இருக்கிறது. அதே போன்று மற்றொரு ஹதீஸ், அன ஸஈமும் பிபைத்தின் ஃபீ ரப்தில் ஜன்னா, சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய, சொர்க்கத்துல ஒரு மூலையில ஒரு கோணர்ல உங்களுக்கான ஒரு வீட்டுக்கு நான் கேரண்டி. அன ஸஈம், நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். லிமன் தரக்கல் மிராஹ வ இன் கான முஹிக்கன், யார் தான் சத்தியம், நான் பேசுறது தான் சரி, நான் சொல்வது தான் சரி, நான் தான் நியாயமானவன் என்று இருந்தால் கூட யாரெல்லாம் வாக்குவாதத்தையும் ஆகிய பண்றதையும் விட்டு விடுவாங்களோ, உண்மையிலேயே நீங்க தான் சரி, சத்தியம் உங்களோட சைட்ல தான் இருக்குது. அடுத்தவர் உங்களை தவறா புரிஞ்சு கொள்ளலாம், உங்களுக்கு எதிராக எத்தனையோ வார்த்தை பிரயோகங்களை அவர் செய்திருக்கலாம், இருந்த பொழுதிலும் உங்களோட நான் ஆர்கியூ பண்ண வேண்டியதில்லை. இந்த ஹதீஸ் என்ற மனசுல தோணுது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சத்தியம் உங்களிடம் இருந்தாலும் யாரெல்லாம் தர்க்கத்தை விட்டு விடுவீர்களோ, வாக்குவாதத்தை விட்டு விடுவீர்களோ, இவர்களுக்கு சொர்க்கத்திலே ஒரு மூலையிலே ஒரு வீட்டுக்கு நான் கேரண்டின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையை அந்த அளவுக்கு பேணுதலாக பாதுகாப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அல் குர்ஆனும் ஹதீஸும் இன்று வரை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், மன் நஜாத் யா ரசூலல்லாஹ், வெற்றி என்றால் எது, பாதுகாப்பு என்றால் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன? அம்சிக் அலைக ஹாதா என்று சொல்லி நாவை பிடித்து சொல்லுகிறார்கள். நான் ஓரடி சொன்னதை போல நாவு என்பது மிக முக்கியமான ஒரு ரோல் இஸ்லாத்துல மேஜர் ரோல் பிளே பண்ணக்கூடிய ஒன்றுதான் இந்த நாவு. எல்லா விதமான மோசங்களுக்கும் எல்லா விதமான பாவங்களுக்கும் தலையாக நிற்கக்கூடியது இந்த நாவு, இந்த வார்த்தை. சொன்னார்கள், இதை மட்டும் நீங்க பாதுகாப்பாக பேணுதலாக நடந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு தான் வெற்றி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வார்த்தை என்பது இஸ்லாத்திலே மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒழுக்கங்கள் அனைத்தும் இந்த வார்த்தையின் மூலமாக, இந்த வார்த்தையை தவிர்த்து விட்டு ஒழுக்கங்களை பேசிவிடவே முடியாது. இந்த வார்த்தையின் மூலமாகத்தான் எல்லா விதமான பாவங்களும் நடைபெறுகிறது என்பதற்கு குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் ஏராளமான அத்தாட்சிகளை நாங்கள் காண முடிகிறது. எனவே எங்களுடைய வார்த்தையை, எங்களுடைய வாழ்வில் நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மிகவும் சிறப்பானதாக இருக்க வேண்டும்.
நல்லதாக இருக்க வேண்டும். நபியவர்களுடைய வார்த்தைகள் எவ்வாறு இருந்தன போன்ற விடயங்களை நன்கு கவனித்து, எதனை பேசினால் இந்த சமூகத்திற்கு இந்த வார்த்தை எடுபடும், எதனை பேசினால் இந்த வார்த்தை சமூகத்துக்கு மத்தியிலே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும், என்ன வார்த்தைகள் பேசுகிற பொழுது அந்த வார்த்தை பேசப்படுகிறவருடைய உள்ளத்திலே ஒரு அன்பு, ஒரு அமைதி, ஒரு பாசத்தை ஏற்படுத்தும், எதனை பேசினால் இறைவன் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறான், எதனை பேசுகிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலுக்கு இது ஒப்பானதாக இருக்குமோ அதனை செலக்ட் பண்ணி தெரிவு செய்து பேச வேண்டும். போன போக்குல பொத்தம் பொதுவாக என்னுடைய மனம் சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் பேசிவிட்டோம் என்று சொன்னால் இந்த வாழ்க்கையிலே நாங்கள் தான் தோல்வியை கண்டவர்கள், வெற்றி பெற்றவர்களாக இருக்கவே முடியாது. ஆக அன்புக்குரிய இஸ்லாமிய உறவினர்களே, எங்களுடைய வாழ்க்கையை சிறந்த முறையில் அமைத்துக் கொள்வோம். சிறந்த முறையில் அமைத்துக் கொள்வதற்கு இந்த வார்த்தை என்பது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே இந்த வார்த்தைகளை இனிவரக்கூடிய காலங்களில் சிறந்ததாக நல்லதாக கவனித்து கவனித்து பேசி இறைவன் பொருந்தக்கூடிய முறையிலே தன்னுடைய வார்த்தைகளை அமைத்துக் கொள்வோம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.